காலையில் எந்திரிச்ச உடனே கண்ணை திறந்த உடனே நன்றி உணர்வு, அது ஒன்று போதும், உங்கள் வாழ்க்கை அப்படி புரட்டி போட்டு. காலையில் சுவாசிக்கிற முதல் சுவாசம் யாரோ உங்களுக்காக நட்ட மரத்திலிருந்து வந்த ஆக்சிஜன். முதல் காத்தே பிச்சைக்கார காத்து. என்னது? நீங்கள் பிச்சைக்காரங்க, நீ ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன், எல்லாருமே பிச்சைக்காரங்க. காலையில் தாயேன்னு சொல்லுங்க, கடவுள் நம்பிக்கை இருந்தா. இல்லைன்னா கர்மமேன்னு சொல்லுங்க, கர்ம மேல நம்பிக்கை இருந்தா. என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு பிச்சைக்காரன், காலையில முதல் காத்தே பிச்சை காத்து. நான் பிச்சைக்காரன் எப்படி ஒன்று ஜெயிக்க முடியும்? தாயே, எல்லாத்தையும் தாண்டின ஒரு மாபெரும் மாபெரும் சக்தி. ஓ முன்னால் ஒரு பிச்சைக்காரன், சாதாரண ஆளு, ஒண்ணுமே இல்லை என்கிட்ட, எல்லாமே நீ கொடுத்தது அப்படின்னு சொல்லி காலையில முதல்ல நன்றி உணர்வை நீங்க காமிக்க முடியும் வச்சுங்களேன். ரொம்ப பொலைட்டா இருக்கிற அந்த சூழ்நிலை, இந்த எண்ணங்கள் வந்த உடனே ஹார்மோன் சுரக்கிறதுனால கொஞ்சம் பணிவாயிருவீங்க. உங்க பேச்சு, உங்க வார்த்தைகள், மொழிகள், பாவனைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும்.